திமுகங்கிற வளர்ந்த மரத்திலிருந்து சற்று உறிஞ்சி சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுண்ணி வெங்கடேசனுக்கு என்ன வேலைங்கிறேன். நம்ம என்ன பேச்சு? நீங்க மக்க முஸ்லிம்களை தூண்டிவிட பாக்குறீங்களா? என்ன சொல்லணும் அந்த சு வெங்கடேசன் உள்ளபடியே தமிழ் மக்களின் மீது அக்கறை இருக்குமானால் இங்க பாருங்க, சிக்கந்தர் பாதுஷாவே நம்மவர் அல்ல.
கந்தன்மலை படத்துல அந்த வரலாறுலாம் எதிர்பார்க்கலாமா?
கந்தன் மலையில எல்லாத்தையுமே டிஸ்கிரைப் பண்ண முடியாது, ஆனால் இது சம்பந்தமா வரும். எந்த மதுரையில வாழற வீதியில ஏபிவிபியினுடைய மாநில தலைவராக இருந்த பேராசிரியர் பரமசிவத்தை வெட்டி கொன்னானுங்களோ அந்த கொலகார கூட்டம் இப்ப என்ன பேசுது? மத நல்லிணக்கம் இருக்கான். தேர்தலில் தோத்தது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணை செருப்பால் அடிச்சு வெளியேத்துறாங்க. லல்லுவோட மகளை, சகோதரிய தேஜஸ்வி யாதவ். அது இது எல்லாம் வெளில வந்திருக்கு. குடும்பமே பிரிஞ்சு நாசமாகி போயிருக்கு. நீங்க ஹிந்து மத கடவுள்களுக்கெல்லாம் விரோதி, இந்த குடும்ப ஆட்சி என்ன ஆகும்? அதே கதி இங்க நடக்கும். இன்னைக்கு இங்க மழை தண்ணி தேங்குற எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாலாயிரம் கோடியில எத்தனை பர்சன்டேஜ் திமுக வாய்க்குள்ள போட்டுருந்தாங்க. Madurai bench of Madras high court அங்க இது ஏற்றுனா, அதுவும் அந்த ஜட்ஜி நேர மேலே போயிட்டு வந்தார்.
ஆமா.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. வாயை மூடிக்கிட்டு அங்கே இது ஏற்ற வேண்டியதானே அரசாங்கத்தின் வேலை. ஆனால் இங்க இருக்கிற கருணாநிதியின் குடும்ப ஆட்சி, ஹிந்து விரோத தீய அரசு அதை செய்ய விரும்பாததுனால இந்த இருக்கின்ற அதைத்தான் சொல்ல வரேன், சில்லறைகள்.
தொகுதியின் எம்பி சு வெங்கடேசன் கேள்வி, கார்த்திகை தீபத்தை கலவர தீபமா மாத்த முயற்சிக்கிறாங்க.
நான் சொல்றேன், உங்க கட்சியே கலவர கட்சின்னு மேற்கு வங்கத்திலேருந்து திரிபுராலேருந்து உங்களை தொடச்சி வெளியில எரிஞ்சிட்டாங்களா? எல்லா டெல்டா மாவட்டங்களும், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், இந்த பகுதிகள் பூரா மிக மோசமாக பயிர்கள் பாதிக்கப்பட்டு
எந்த அமைச்சரும் போய் பார்த்த மாதிரி தெரியல.
பார்க்கல, பார்க்க மாட்டாங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Thiruparankundram மலை மீது அமைந்துள்ள தீபத்தூண்ல விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. நீண்ட கால எதிர்பார்ப்பு இந்துக்களுக்கானது. இந்த தீர்ப்பு வந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது ஏற்கனவே நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதுலேயே இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்தது. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை இங்கே யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்த இந்து சமய அறநிலைத்துறை என்பது ஹிந்து விரோத அறநிலைத்துறையாக தான் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த சட்டம் வந்ததே எப்படிங்கிறத நான் தாமரை நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே
முதல்ல ஹிந்து சமய அறநிலைத்துறை சட்டம்னு வந்ததா? ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வந்ததா? இல்லை. முதல்ல ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதியிலேயே ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் அப்படி தான் வந்தது. அந்த ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்டில் அது ஹிந்து வழிபாட்டு தலங்கள், முஸ்லீம் வழிபாட்டு தலங்கள், கிறிஸ்தவர் வழிபாட்டு தலங்கள் அனைத்துமே அந்த என்டோமெண்ட் ஆக்ட் கீழே வரும். அப்படிதான் சட்டம் வந்தது. ஆனால் கிறிஸ்தவர்கள் கிளர்ச்சி செய்தார்கள். ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியத்தின் ஆட்சி இருக்கு. அவங்க உடனடியாக கிறிஸ்தவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களை இந்த சட்டத்திலிருந்து விலக்குகிறார்கள். உடனே சட்டம் என்னவா மாறுது? நாம இது வந்த பாதையை கவனிக்கணும்.
ஓகே
உடனே சட்டம் என்னவா மாறுது? Hindu Muslim religious endowment act. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் எடுத்துறாங்க வெளியில. அதுக்கப்புறம் முஸ்லிம்கள் போராடுறாங்க. அதுக்கப்புறம் தான் Hindu religious and charitable endowment ஆக்ட்னே வருது. இப்போ இருக்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. ஆகவே அந்த அறநிலைத்துறையே அந்த சட்டமே இயற்றப்பட்டது ஹிந்துக்களை டார்கெட் பண்ணி தாங்கிறதுக்கு இதை விட ப்ரூஃப் வேணுமா? ஏன்னா முதல்ல நீங்கள் எல்லா மதமும் வச்சுருந்தீங்க, ஏன் அதை கன்டினியூ பண்ணல? அதை கன்டினியூ பண்ணியிருந்தா we have no quarrel now. ஆனால் அதை பண்ணலை, ஹிந்துக்களை மட்டும் அதன் இதுக்குள்ளே வச்சு வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் ஆக்டை எதிர்த்து ஹெச்ஆர்என்சி ஆக்ட் அதை எதிர்த்து ஐம்பத்தி மூணுல வழக்கு தொடர்ந்தார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. அது எதெல்லாம் அன்கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் கொண்டு வந்து திருப்பி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சட்டத்தில் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஹோல் ஆக்ட் நம்ம ரிவ்யூ பண்ணணும்னு கேட்க வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்குதுன்னு சொன்னால், இந்த தீர்ப்பை அறநிலைத்துறையினுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? கோவில் உரிமைகளை காப்பது, இந்துக்கள் நலன் பேணுவது.
பாதுகாப்பு
இல்லைன்னா ஹெச்ஆர்என்சி ஆக்டோ நீ ஒரு மினிஸ்டரோ அதுக்கு தேவையில்லை. ஆனால் இதுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயல்படுது. சரி, இந்த முதல் அடிப்படை இஷ்யூவுக்கு வருவோம். திருப்பரங்குன்றத்தில் அது என்ன நேற்று இன்னைக்கு வந்ததா பிரச்சனை? இல்லை. இந்த பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு அடிப்படையாக ஆதாரமாக இவங்க சொல்றது என்ன? சிக்கந்தர் தர்கா.
சார்.
இந்த சிக்கந்தர் பாதுஷா யாரு? நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி பத்து பதினொன்னு ஆண்டுகள்ல ஆப்கானிய சுல்தான் மாலிகாப்பூர் தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலை அடியோடு தகர்க்கிறான். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலை அடியோடு தகர்க்கிறான். மதுரையில் இருக்கிற மீனாட்சியம்மன் கோயிலை தகர்க்கிறான். அப்படி தகர்த்து விட்டு பல்லாயிரக்கணக்கான இது தோலா தங்கங்கள் இங்கிருந்து கொள்ளையடிச்சு கொண்டு போறான் டெல்லிக்கு. அப்போதான் டெல்லி சுல்தானகம், ஓ தமிழ்நாடு இவ்வளவு ரிச்சா, இவ்வளவு தங்கங்கள் வைரம் வைடூரியங்கள் இருக்கான்னு கொள்ளையடிக்கும் நோக்கோட அவங்க இங்க ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணுல மதுரையை கைப்பற்றி ஆட்சிக்கு வராங்க. அப்போ அந்த ஆட்சி நடக்கும் பொழுது டெல்லி சுல்தானகத்திலிருந்து பிரிந்து நான் இண்டிபெண்டன்ட் சுல்தானகம் உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே மதுரையில் சுல்தானகம் நிறுவப்பட்டு எட்டு சுல்தான்கள் மதுரையை ஆட்சி செய்கிறாங்க. அதில் அந்த எட்டாவது சுல்தான் தான் இந்த சிக்கந்தர் பாதுஷா.
சிக்கந்தர்.
இப்போ இந்த சிக்கந்தர் பாதுஷா எப்படி நீக்கப்படுகிறான்? நீங்க பார்த்தா விஜயநகர பேரரசர் குமாரகம்பண்ண உடையார் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணுல மதுரைக்கு அவர் படையெடுத்து வர்றார். காரணம், இந்த சிக்கந்தர் பாதுஷா மொத்த நாற்பத்தெட்டு ஐம்பது ஆண்டுகளுமே ஹிந்துக்கள், ஹிந்து பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். ஹிந்துக்களுக்கு எதிரான அக்கிரமங்கள் நடக்கிறது. அதனால தான் விஜயநகர பேரரசு இங்கே வருது. அப்போ இந்த சிக்கந்தர் பாதுஷாவை இருபத்தி நாலே மணி நேரத்தில் அவர் நேருக்கு நேராக இருந்து அவரை வதம் செய்கிறார். இதுதான் சரித்திரம். இது இப்போயும் நீங்கள் போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும்.
ஓகே.
அதுலேயும் குறிப்பாக நம்ம தாமரை தொலைக்காட்சி நேயர்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த குமார கம்பண்ண உடையாரின் மனைவி கங்காதேவி அவர்கள் இந்த படையெடுப்பு, அதற்கப்புறம் குமார கம்பண்ண உடையாருடைய ஆட்சி காலம், இதை பற்றி மதுரா விஜயம் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துல எல்லாம் இருக்கு, நம்ம இப்ப போனா கூட பார்க்க முடியும். ஆகவே அந்த மாதிரியாக ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்த ஐம்பது ஆண்டு கால கொடுங்கோல் ஆட்சியின் முடிவாகத்தான் இந்த சிக்கந்தர் பாதுஷாவுடைய முடிவு வருது. அது நேருக்கு நேராக இருந்த அவர் இந்த சிக்கந்தர் பாதுஷாவை கொலை செய்தார் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் விஜயநகரத்துக்கு ஓடி போலியே, அங்கிருந்தானே ஆட்சி செய்கிறார். அப்போ அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது அவரால் நீக்கப்பட்ட வதம் செய்யப்பட்ட ஒருத்தருக்கு கோவிலுக்கு மேலே தர்கா கட்ட அனுமதித்திருப்பாரா? தர்காங்கிறது என்ன? நினைவு சின்னம் இல்லை. இங்கே பாபரி மஸ்ஜித்னு அவங்க சொல்லி கொண்டிருந்தது பாபர் படையெடுத்து பாபருடைய தலகர்த்தரால் நீக்கப்பட்ட ராமர் கோவில் மீது கட்டப்பட்டது.
ஓகே.
அந்த மாதிரி இல்லை. தர்கான்னு சொன்னா அவர் உடல் புதைக்கப்பட்ட இடமாக இருக்க வேண்டும். அது எப்படி அங்க போயிருக்க முடியும்? ஒன்று லாஜிக்கலி. ரெண்டாவது,
அப்ப இங்க இன்னொரு கேள்வி எழுது, பாஜகவுக்கு அங்க தர்கா இருக்கிறது விருப்பமா விருப்பம் இல்லையான்ற ஒரு கேள்வி.
இப்ப அதை பற்றிய பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன் இன்னொரு ரெண்டு நிமிஷத்துல.
சரி,
அதாவது அரசாங்கத்தினுடைய சுற்றுலாத்துறையின் தமிழக அரசின் திராவிடியன் ஸ்டாக் இப்போ ஆட்சியில் இருக்கு. தமிழக அரசின் சுற்றுலாத்துறையின் கையேடு என்ன சொல்லுது? கோரிப்பாளையத்தில் ஒரு மசூதி இருக்கு, இப்போ போனாலும் நாம் பார்க்க முடியும். அது கோரி முகமது கோரிப்பாளையம்.
ஓகே
அந்த கோரிப்பாளையம் மசூதியில சிக்கந்தர் பாதுஷாவுக்கு கல்லறை இருக்குன்னு அந்த கையேட்டுல, அரசாங்கத்தின் கையேட்டுல குறிப்பு இருக்கு. அப்போ ஒருவருக்கு ரெண்டு இடத்துல கல்லறை இருக்க முடியாதுல்ல. Whole thing has to be investigated. ஏன்னா இவங்களோட பொய்களே முரண்பாடுகளே சொல்றேன் நான். அப்போ இது பிரச்சனை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி சொச்ச கடைசியில வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல மதுரை மாவட்ட நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்துக்குது. எனக்கு ஞாபகம் கரெக்டாக இருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தீர்ப்பு வருது. அந்த இருபத்தாறு தீர்ப்புல என்ன சொல்றாங்க? முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். அந்த இந்த வார்த்தை நீங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே நான் படிச்ச ஞாபகம் இருக்கு எனக்கு. The structure claimed by Mohammedans அப்படிதான் இருக்கு. அது இருக்கிற இடம் வெறும் முப்பத்தி நாலு சென்ட். அந்த முப்பத்தி நாலு சென்ட்டுக்கு வெளியில இருக்கிற மீதி ஹோல் ஹில் முருகனுக்கு சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து அரசாங்கம் இதுக்கு எதிராக அப்பீல் போகல, பிரிட்டிஷ் கவர்மெண்ட். ஆனால் முஸ்லீம்களே போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லண்டன் பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. Still I am having the copy of the judgment.
Okay.
அந்த ஜட்ஜ்மெண்ட்லையும் அவங்க என்ன சொல்றாங்க? இந்த முழு மலையும் முருகனுக்கு சொந்தம், அதே வார்த்தை பயன்படுத்திருக்காங்க. The structure claimed by Mohammedans. அந்த இருக்கிறது முப்பத்தி நாலு சென்ட் தான். இன்றைய நிலையில் இருப்பதை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். அதாவது ஸ்டேட்டஸ் குவோ ஆன்டி, அதை பராமரிக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த ஸ்ட்ரக்சருக்கு வெளியில் இப்போ எவ்வளவு எக்ஸ்பான்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு அப்புறம் நடந்திருக்கு. பிரிட்டிஷ் இருந்த வரைக்கும் கூட நடக்கலை. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இதில் எக்ஸ்பான்ஷன் நடந்திருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் வந்து இது சம்பந்தமாக நான் அந்த மலையின் உச்சியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில் வரைக்கும் போயிருக்கேன். நான் அதுல நீங்க போற பாதை எல்லாமே கோவிலுக்கு சொந்தம், தீர்ப்பு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை? அதுக்கப்புறம் இவங்க ஏத்தாம இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இதில் ஏத்தணும்னு தீர்ப்பு வந்தோம். அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்கலை. இப்போ எந்த மாதிரின்னு சொன்னால், இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி Madurai bench of Madras high court அங்கே இது ஏற்றணும். அதுவும் அந்த ஜட்ஜி நேர மேலே போயிட்டு வந்தார்.
ஆமாம்,
போயிட்டு வந்ததுக்கப்புறம் தீர்ப்பு கொடுத்துருக்கார். வாயை மூடிக்கிட்டு அங்கே இது ஏற்ற வேண்டியதானே அரசாங்கத்தின் வேலை. ஆனால் இங்கே இருக்கிற கருணாநிதியின் குடும்ப ஆட்சி, ஹிந்து விரோத தீய அரசு அதை செய்ய விரும்பாததுனால இந்த இருக்கின்ற அதைத்தான் சொல்ல வரேன், சில்லறைகள்.
தொகுதியின் எம்பி சு வெங்கடேசன் கேள்வி, கார்த்திகை தீபத்தை கலவர தீபமா மாற்ற முயற்சிக்கிறாங்க.
நான் சொல்றேன், உங்க கட்சியே கலவர கட்சின்னு மேற்கு வங்கத்திலேருந்து திரிபுராலேருந்து உங்களை தொடச்சி வெளியில எரிஞ்சிட்டாங்களா? The last empire of communism எங்க இருக்கு? கேரளால இருக்கு. அதுவும் இருபத்தி ஆறு ஏப்ரல்ல காணா போயிடும். இந்த சு வெங்கடேசன் நான் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் வெட்கமே இருக்காதா? என்ன உங்களுக்கு சக்தி இருக்கு? எங்களுக்கு சக்தி இருக்கு, என்ன இருக்கு? திமுக தயவுல நாலு எம்பி இங்க, அது தவிர ஒரு எம்பி கேரளாவில், ஒரு எம்பி ராஜஸ்தான்ல, மொத்த இடதுசாரிக்கு ஆறு எம்பி தான். உங்களை தான் மக்கள் சரித்திரமாக்கி விட்டார்கள் இல்லையா? அடியோடு அழித்து. காரணம் என்ன? நீங்கள் மண்ணின் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு விரோதமானவர்கள். அதனாலதான் நான் என்ன கேட்கிறேன், இந்த மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றது, இந்த நாட்டின் மறைக்கப்பட்ட உண்மையான சரித்திரம் மீண்டும் எழுதப்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா இல்லையா அதில் அப்படின்னு தெரில எனக்கு. நான் படிக்கிற காலத்தில் ஆறாவது ஏழாவது பாட புத்தகத்தில் அவுரங்கசீப் ஒரு கையிலே குரானும் ஒரு கையில கத்தியும் வைத்துக்கொண்டு குரான் வேணுமா கத்தி வேணுமான்னு கேட்பார். குர்ஆனை ஏற்று நாங்கள் முஸ்லீம் ஆறோம்னா அவரை விட்டுருவார், இல்லைன்னா கொலை பண்ணுவார். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் ஹிந்துவாக இருப்பதற்கு முஸ்லிம் கொடுங்கோலர்களால் நம் மீது வரி விதிக்கப்பட்டதா இல்லையா? ஜிசியா வரி விதிக்கப்பட்டது.
சரி சரி.
நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் உண்மையை குழந்தைகளுக்கு பாடத்துல சேர்க்கணுங்கிறேன். இல்லைன்னா கோயம்புத்தூர்ல குண்டு வச்சு தொடர் குண்டு வெடிப்புல ஐம்பத்தொம்போது பேரை கொன்று இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல அங்கஹீனமாக்கி இருக்கிற மத வெறி சக்திகள், எந்த மதுரையில இந்து முன்னணி மாநில தலைவர் பி ராஜகோபால் வழக்கறிஞரை வீட்டு வாசல்ல வச்சு வெட்டினாங்களோ அந்த மதவெறி சக்திகள், எந்த மதுரையில வாழற வீதியில ஏபிவிபியினுடைய மாநில தலைவராக இருந்த பேராசிரியர் பரமசிவத்தை வெட்டி கொன்னானுங்களோ அந்த கொலகார கூட்டம் இப்ப என்ன பேசுது? மத நல்லிணக்கம் இருக்கான். எந்த மத நல்லிணக்கம் இருந்தது மதுரையில? மதுரையில இந்த சுல்தானிய ஆட்சி காலத்துல நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மீனாட்சி அம்மனுக்கு விளக்கில்லை, வழிபாடு இல்லை, பூஜை இல்லை, புனஸ்காரம் இல்லை. அப்படி இருந்ததா இல்லையா? அப்படி இருந்ததை மறைச்சாங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் இருக்கிறத இந்த மாதிரி நடந்தது. ஏன்னா குமாரகம்பன் உடையார் இந்த சுல்தானிய ஆட்சியை முடிவு கொண்டு வந்துட்டு மதுரைக்கு போறார், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. அப்போ மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு சிமெண்ட் வால் இருக்கு, அதுக்கு வெளியில சின்ன விக்கிரகம் இருக்கு. அப்போ அவர் சொல்றாருல, மீனாட்சி அம்மனுக்கு பெரிய இது பண்ணி பூஜை பண்ணணும். அப்போ சொல்றாங்க, மீனாட்சி அம்மன் விக்கிரகம் உள்ள இருக்கு. ஏன்னா ஆப்கானிய முஸ்லிம் படையெடுப்பாளன் மாலிகாப்பூர் அவன் படையெடுப்பு பார்த்து வரும்பொழுது இங்க இருந்த சிவாச்சாரியார்கள், ஏன்னா அவன் வரிசையாக சிதம்பரம் கோவில் இடிக்கிறான், ஸ்ரீரங்கம் கோவில் இடிக்கிறான், இடிச்சுட்டு தான் வரான். அதனால இதையும் இடித்து தகர்த்துருவான்னு சொல்லி சிமெண்டில் நாங்கள் திரை உருவாக்கி அதுக்கு வெளியில சாதாரணமான விக்கிரகத்தை வச்சிருக்கு, அதனால அதுக்கு உள்ள இருக்குன்னு. அப்போ அந்த மதுரா விஜயத்தில் எழுதியிருக்காங்க, நாங்கள் அந்த சுவரை இடித்து பார்த்த பொழுது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எரிந்து கொண்டிருந்த தீபம் இன்னமும் எரிந்து கொண்டிருப்பதை பார்த்தோம். வந்து அம்மனுக்கு போட்டிருந்த புஷ்பங்கள் வாடாமல் இருந்ததுன்னு. ஆக அந்த அளவிற்கு முஸ்லிம் படையெடுப்பாளர்கள், நீங்க வந்து சிக்கந்தர் பாதுஷாவையும் உரிமை கொண்டாட முடியாது, மாலிகாப்பூரையும் உரிமை கொண்டாட முடியாது. என்றால் அவர்கள் நம் கலாச்சாரத்தை அழிக்க வந்தவர்கள், அழித்தவர்கள்.
இல்லை, சு வெங்கடேசன் அவர் ட்வீட்ல இன்னொரு வார்த்தையை பதிவு பண்றாரு. அது நீதிபதியை உள்நோக்கமாக வச்சு பதிவு பண்ணாரான்றது எனக்கு தெரியல. மதவெறி கும்பல் எந்த நாற்காலியில் அமர்ந்து இந்த மாதிரி தீர்ப்புகளை கொடுத்தாலும் அதை வீழ்த்துறதுக்கான வலிமை எங்களுக்கு இருக்குன்ற மாதிரி.
அதுக்கு தான் சொன்னேன் நான், நீ வலிமையே இல்லாத முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். என்ன இவருக்கு என்ன இருக்கு? திமுக தயவில்லைன்னா உங்களுக்கு அந்த நாலு எம்பியும் கிடையாது. கேரளாவில் நீங்க ஜெயிச்சது ஒண்ணு, ராஜஸ்தானே அது சிபிஎம் இல்லை, லெப்டிஸ்ட் ஒண்ணு, மொத்தமே நீங்க ஆறு தானேப்பா. பார்லிமெண்ட்ல ஓரமா உட்காருக்குன்னு அப்படின்னா உட்கார்ந்துருக்கணும், அவ்வளவுதான் சக்தி உங்களுக்கு. அதனால மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒட்டுண்ணிகள், திமுகங்கிற வளர்ந்த மரத்திலிருந்து சற்று உறிஞ்சி சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுண்ணி வெங்கடேசனுக்கு என்ன வேலைங்கிறேன் நான். என்ன பேச்சு? நீங்க மக்க முஸ்லிம்களை தூண்டிவிட பாக்குறீங்களா? என்ன சொல்லணும் அந்த சு வெங்கடேசன் உள்ளபடியே தமிழ் மக்களின் மீது அக்கறை இருக்குமானால், இங்க பாருங்க, சிக்கந்தர் பாதுஷாவே நம்மவர் அல்ல.
சுல்தானியத்தினுடைய ஆப்கானிய சுல்தான்களின் பிரதிநிதி. அதனால அவருக்கு நீங்க அவரை பெருமைப்படுத்தணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு இல்லை சொல்லணும். அதனால நான் என்ன சொல்றேன், நீங்களே தேசபக்தி இல்லாமல், தமிழ் பக்தி இல்லாமல், தமிழ் மக்கள் மீது பற்று இல்லாமல் இருக்கச்ச எங்களை பத்தி பேசுறீங்களா?
கந்தன்மலை படத்தில் அந்த வரலாறுலாம் எதிர்பார்க்கலாமா?
கந்தன் மலையில எல்லாத்தையுமே டிஸ்கிரைப் பண்ண முடியாது. ஆனால் இது சம்பந்தமா வரும்.
ம்.
அவங்க வந்து நாங்கள் நான் வெஜிடேரியன் கொண்டு போய் சாப்பிடுவோம் கொள்வோம் அந்த மாதிரி இதெல்லாம் அது நாளைக்கு ட்ரெய்லரில் பார்க்கலாம்.
இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தை இப்போது திமுக எம்பிக்கள், காங்கிரஸ் எல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல கையில் எடுத்திருக்காங்க. இதை விவாதிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
விவாதிக்கிறதுக்கு அரசாங்கம் ஒப்புக்கொண்டு இருக்கிறது. எஸ்சிஆர் பற்றிய விவாதம் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் எடுத்து போகணும். இன்னைக்கு லீடிங் tamil news பேப்பர்களில் தலைப்பு செய்தி என்ன? தமிழகத்தில் ஐம்பது லட்சம் பேர் இறந்து போனவர்கள் அல்லது நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க, அது நீக்கப்படும். ஏன்னா இப்போ இதுவரைக்கும் நடந்திருக்கிற ஒர்க்கிலே தெரிஞ்சிருக்கிறது. இது இன்னும் முழுமை பெறுமானால் இந்த எண்ணிக்கை கூடலாம். ஆக இது பற்றி விவாதிக்க நீங்க பார்த்தா ஊடகங்கள்ல தினந்தோறும் படிக்கிறோம். ஒரு கிராமமே மேற்கு வங்கத்துல இருபத்தி நாலு பர்கானாஸ் அந்த பகுதிகளில் கிராமம் கிராமமாக மக்கள் பங்களாதேஷுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? பங்களாதேஷிகள் இல்லை ரோஹிங்யாக்கள். இவங்க கிராமம் கிராமமாக வாக்காளர் பட்டியல் இருக்காங்க. நீங்க பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது மன்ன உள்துறை அமைச்சர் சொல்றார், இங்க டெல்லியில் இருக்கிறவனுக்கு அவனோட எபிக் கார்டையும் ஆதாரையும் பார்த்தா அவன் இருபத்தி நாலு பர்கானாஸ் அங்க குடியிருந்தான்னு வருது. ஆக இவங்க என்ட்ரன்ஸ்ல ஃபீஸு கலெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை இது கொடுத்துருக்காங்க. அது அதனால்தான் உச்சநீதிமன்றமே ஆதார் வந்து குடியுரிமைக்கு ஆதாரமா எடுத்துக்கொள்ள முடியாது, ஏன்னா பல வழிகளும் வாங்குறாங்கன்னு. அதனால இன்னைக்கு மேற்கு வங்கத்திலையும் பெரிய அளவில் நடக்கும். தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இது பற்றி ஏற்கனவே பேசியிருக்கேன், தாமரை டிவிலையும் பேட்டியில் சொல்லியிருக்கேன். கோயம்புத்தூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளெல்லாம் பங்களாதேஷிகள் நாங்கள் பங்காளின்னு சொல்லி மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்கன்னு இங்கே வந்து வேலையில் இருக்காங்க. கிருஷ்ணகிரியில் பல கிரானைட் ஃபேக்டரிஸில் வேலையில் இருக்காங்க. வந்து கோயம்புத்தூரில் நகை பண்ணுறவங்களா என்ன அவங்க இங்கே வேலையில் இருக்காங்க. அதனால இவங்கெல்லாம் எடுபடுவாங்க தானே.
சரி.
அதனால இவங்களுக்கு தங்களோட ஓட்டு பேங்க் போகுதேன்னு இந்த இந்தி கூட்டணிங்கிற தேச விரோத கும்பலுக்கு அச்சம். அதனால பேசுறாங்க, நம்ம விவாதிக்க தயார்னு சொல்லிட்டோம்.
பருவமழை ஆளும் திமுக அரசாங்கம் எப்படி கையாண்டுட்டு இருக்காங்க?
நான் சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு பார்த்தேன். அந்த நாலு பேரும் நாலாயிரம் கோடியும் அப்படின்னு. நீங்கள் இது பற்றி உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் முதல் என்ன சொன்னார்?
கே என் நேரு
தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சு. மத்திய அரசாங்கம் கொடுத்த நாலாயிரம் கோடி, அதுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் முடிஞ்சதுன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மறுநாள் முதலமைச்சர் சொல்றார் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட், ஒரு நாள் ஒரு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருதுன்னு. ஆனால் கடைசியில் உள்ளாட்சித்துறை அமைச்சரே சொல்கிறார் தேர்ட்டி டூ பர்சன்ட் ஒர்க்கு தான் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு இங்கே மழை தண்ணி தேங்குற எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாலாயிரம் கோடியில் எத்தனை பர்சன்டேஜ் திமுக வாய்க்குள்ளே போட்டுருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஆராய வேண்டி இருக்கு. ஒன்று. இப்போ பாருங்க, நாளைக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், அதனால மத்திய சர்க்கார் பணம் கொடுக்கும், ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல, அதனால உங்களுக்கு ஒரு காசும் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு என்னவோ கேள்விப்படுறோம்.
பணம்
பொங்கலுக்குன்னு சொல்லி வரப்போகிற எலெக்ஷனுக்கு ஃபண்டு காடுக்கு இவ்வளோ ஆயிரம் அப்படின்னு கொடுக்கலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனால் இதை விட இன்னும் முக்கியமான விஷயம், எல்லா டெல்டா மாவட்டங்களும் மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த பகுதிகள் பூரா மிக மோசமாக பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
எந்த அமைச்சரும் போய் பார்த்த மாதிரி தெரியல.
பார்க்கல, பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களோட கோபம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, வந்து போனால் மேன்ஹேண்டிலிங் நடக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே வாயில போட்டுப்பீங்க. நான் கேட்குறேன், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தா வருமானம் எவ்வளவு, கடன் அல்லாத ரெவன்யூ ரிசிப்ட்ஸ் கிட்டத்தட்ட மூணு லட்சத்து முப்பதாயிரம் கோடி. பாவிகளை என்ன பண்றீங்க இவ்வளவு? நீங்க இவங்க சமீபத்தில் கூட பேசுறாங்க, பொன்முடி போன்றவர்கள் பகுத்தறிவற்று பேசுவார்கள், ஆனால் அடிப்படை அறிவே இல்லாதவர்கள். யூபி, பீகார் அப்படியெல்லாம் பேசுறாங்க. இனி நீங்க பார்த்தா உபரி வருமானம் அதிகமாக இருக்கிற முதல் ஸ்டேட் எது தெரியுமா? உத்தரப்பிரதேஷ்.
உத்தரப்பிரதேஷ்.
முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரெவென்யூ சர்ப்ளஸ். நான் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியும் யூபியில் பல இடங்களுக்கு போயிருக்கேன், இப்பவும் சமீபத்தில் போனேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தூரம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு. சரி, இப்போ பீகார் பற்றி பேசுகிறீங்க. பீகார் சர்ப்ளஸ் பட்ஜெட் எட்டாயிரம் கோடி. தமிழ்நாடு ரெவின்யூ டிஃபிசிட் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி. நீங்கள் ஆட்சியில் இருக்க இந்த அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடி கடன் அதிகமாக வாங்கியிருக்கீங்க. அதாவது இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கடன், இப்போ ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கடன். ஆகவே தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கின்ற, தின்று தீர்த்து கொண்டிருக்கின்ற கேவலமான ஒரு ஆட்சி இன்னைக்கு இருக்கு. இந்த ஆட்சி அதனால தான் சொல்றோம், ஹிந்து விரோத கருணாநிதியின் குடும்ப ஆட்சி. அதாவது எப்படி லல்லு குடும்ப ஆட்சி முடிஞ்சு போச்சா, இன்னைக்கு தேர்தலில் தோத்தது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணை செருப்பால் அடிச்சு வெளியேத்துறாங்க.
முடிஞ்சது.
லல்லுவோட மகளை, சகோதரிய தேஜஸ்வி யாதவ். அது இது எல்லாம் வெளில வந்திருக்கு. குடும்பமே பிரிஞ்சு நாசமாகி போயிருக்கு. நீங்க ஹிந்து மத கடவுள்களுக்கெல்லாம் விரோதி, இந்த குடும்ப ஆட்சி என்ன ஆகும்? அதே கதி இங்க நடக்கும்.